வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நூத்தி ரெண்டாவது பேட்ச் இப்போ பயிற்சிக்குள்ள போயிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கிறதை இப்ப பார்ப்போம். ஆமா, உங்களுக்கு முன்னால யாராச்சும் இருக்காங்க?
யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு.
நிக்கிறாங்க. Very good, super. ஆள் நிக்கிறாங்கம்மா, வாஸ்தவம் தான்.
ம்.
அது மேலா தெரியுதா ஃபீமேலா தெரியுதா?
ம்.
ம், பதறாம சொல்லணும், அவசரம் இல்லை.
ஒரு ஆண்.
ஒரு ஆண். வெரி குட், சூப்பர், ஆண் தான். ரைட். இப்போ அந்த ஆணுடைய தலை, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் ஸ்கேன் பண்ணுங்க. மேலிருந்து சும்மா செகண்ட் பை செகண்ட் அப்படியே தலையிலிருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. தாய் பார்த்துட்டு வந்தா அந்த ஐயா உடம்புல எங்கேயாச்சும் பிரச்சனை இருந்தால் அந்த இடத்துல பச்சையில பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். இல்லைன்னா சிகப்புல ஒரு ரவுண்டு மாதிரி தெரியும். தலையில உச்சந்தலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இன்ச்சு பை இன்ச்சு பை அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்லோவா போங்க, அவசரப்பட வேண்டாம். அப்போ அவர் உடம்புல ஏதாச்சும் ஒரு தட ஒரு இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அங்க சிகப்பு ரவுண்டு தெரியும். என்ன இல்லைன்னா ஒரு மாதிரி பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னுற மாதிரி தெரியும். அவசரப்படாம மேலிருந்து கீழே வரைக்கும் வாங்க. ரெண்டு மூணு தடவை கூட மேலும் கீழும் பாருங்க. பிரச்சனை இருந்தால் தெரியும், இல்லைன்னா கிரீனா தெரியும், இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. என்டையர் உடம்பை காட்டி கிரீன் தெரிஞ்சா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்னா ஒண்ணுமே தெரியலைன்னாலும் ஒன்றும் அவர் எந்த பிரச்சனையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ரெண்டு மூணு தடவை கூட ஸ்கேன் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு மூணாவது நாள் பயிற்சி. உங்களுக்கு இதுவரைக்கும் கேட்ட கேள்விகள் அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறீங்க. யாராலும் சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஆழ்மனம் நல்ல வேலை செய்யுது.
அப்படி ஒன்றும் தெரியலைங்கய்யா.
ஆ, மேலே தலையிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் நல்ல இன்னொருத்தர் தெரிகிறார், கொஞ்சம் பாருங்க.
இல்லை, எல்லா இடமுமே ஒரே மாதிரி
மேல இருந்து அதே மாதிரி
அதே மாதிரியே தான் இருக்குது.
இந்த ஐயாவுக்கும் அதே தான்.
அதே மாதிரியே தான் இருக்குது.
அவருக்கு என்ன தெரிஞ்சதோ அதே தான், வேற எந்த மாற்றமும் இல்லை.
அதே மாதிரியே தான் இருக்குது.
வணக்கம்மா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கம்மா?
வணக்கம். தூத்துக்குடியிலேருந்து.
பேசிக்கா என்ன செய்றீங்கம்மா?
யோகா ஆசிரியர்.
யோகா டீச்சரர்.
ம்
ரைட். உங்ககிட்ட இன்னைக்கு மூணாவது நாள் பயிற்சி.
ம்
உண்மையிலேயே அற்புதமாக சொன்னீங்க. ஒருத்தரை முன்னால் யாரும் நிற்கிறாங்களான்னு, ஆமாம், ஒரு ஒரு மேல் ஒரு ஆண் நிற்கிறாங்கன்னு சொன்னீங்க.
ம்
அந்த அவரை ஸ்கேன் பண்ண சொன்னேன். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா? உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. ரைட். வேற ஒன்றும் அந்த உடம்புல?
ஆஹா, வேறு எதுவுமே தெரியல.
ஆ ரைட். இந்த உடம்பை ஸ்கேன் பண்ணி உடம்புல ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன சென்ஸ் ஆச்சு? என்ன, எதனால அந்த உடம்புல ஒண்ணுமே இல்லை?
அந்த ஷேடோவில் எந்த ஒரு எரருமே எனக்கு தெரியல.
ஆ, எந்த ஒரு வித்தியாசமும் தெரியலை.
லைட்டோ இல்லை வேறு ஒரு முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே தான் இருந்துச்சு.
ரைட். முதல்ல அந்த உருவம் எப்படி தெரிஞ்சதோ அதே மாதிரி வேற எந்த மாற்றமும் உள்ள தெரியலை.
அதே மாதிரியே தான் கடைசி வரைக்கும். இல்லை, தெரியல.
ஒரு சிகப்பாவோ கிரீனாவோ பச்சையாவோ ஏதாச்சும் ஒரு ஒன்றுமே தெரியல.
ஆ, தெரியல. இல்லை.
அதனால இந்த உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உங்களால் முடிவு பண்ண முடியும், அப்படித்தானே?
ம்.
ஒரு ஸ்கேன் ஜென்ரலாக ஒரு மிஷின் வந்து அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி ரூபா வரைக்கும் சொல்கிறேன். அந்த மிஷின் ஸ்கேன் பண்ணாலே ஏதாச்சும் ஒரு சில சமயம் எரர் வர்றதுக்கு வாய்ப்பு. நீங்கள் மனிதர், கிட்டத்தட்ட மூணாவது நாள் பயிற்சி உங்கள் ஆழ்மனசு மூலம் போய் அவர் உடம்புல ஆழ்மனம், அதுக்கடுத்தது வர்மக்கலையில் மெய்தீண்டா காலம்னு இருக்குது. அந்த உங்கள் உடம்பு அப்படியே அந்த ஆளை தொடாமல் அவர் உடம்புல போய் பூந்துருவீங்க. உடம்புல பூந்து அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து வெளியே வரலாம். இன்னைக்கு இந்த மூணாவது நாள் இவ்வளோ அற்புதமாக சொல்கிறீங்களே, இந்த பயிற்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆழ்மனம் என்ன சொல்லுது? இதை பற்றி வேற என்னென்னலாம் செய்யலாம், உங்களுக்கு என்ன தோணுது?
நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருந்த விஷயம்.
ம்
அன்னைக்கு நீங்கள் பேசுனதை கேட்கவும் ஒரு ரெண்டு மூணு மாதமாவே நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
ஒன்று உங்கள் கால் கிடைக்காது, அப்படி இல்லைன்னா நீங்கள் போடுற டேட்டில் எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்கும்.
ம் ம்
இந்த முறையுமே எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது.
ம்
பரவாயில்ல, ஃபங்க்ஷன் போயிட்டுனாலும் நான் இதை அட்டன் பண்ணுறேன்னு பர்மிஷன் கேட்டுட்டு வந்தேன்.
ம். ம்.
எனக்கு நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஸ்கூ ஸ்கூல்ஸில்.
ம்.
ஆனால் அந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கடுத்து இதுதானே சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு போரிங்காக ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அவங்கள அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் சில கேமிங்ஸாகவும் கூட்டிகிட்டு போகணும், சில ட்ரிக்ஸ் அந்த மாதிரி.
ம்.
சின்ன பிள்ளைங்கள்லேருந்து என்கிட்ட வந்து third standard to plus two பிள்ளைங்க வரைக்கும் பண்ணுவாங்க.
ம். ம்.
நைன்த்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் வேற மாதிரி நான் கொடுக்கணும், நைன்த்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மாதிரி கொடுக்கணும்.
ம். ம்.
அப்போ நான் அடுத்த அப்டேஷன் ஆகிட்டே இருந்தால் தான் அது பண்ண முடியும்.
ம். உங்களை அப்டேட் பண்ணா தான் பண்ண முடியும்.
ஆ என்னை அப்டேட் பண்ணுறதுக்காக நான் தேடினதுல இது பெஸ்ட்டு.
ம்.
எனக்கும் திருப்தி இருக்கு இந்த இதில் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கணும்.
ம். ரைட்.
அந்த பிள்ளைங்களோட ஆட்டிடியூட் வீட்டில் வித்தியாசமாக ஃபீல் பண்ணணும். அவங்க பிரெயின் ஆக்டிவேஷனும் சேர்ந்து இதில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு.
ம். ம். ரைட்மா. இதுல இப்போ கான்சியஸ்ல நம்ம ஒரு மாதிரி இருக்கிறோம், சப்கான்சியஸ்ல ஒரு மாதிரி இருக்கிறோம், சுய நினைவுல பீட்டா வேவ்ஸ்ல இருக்கோம், சப்கான்சியஸ் ஆல்பா வேவ்ஸ்க்கு போவோம். அந்த ஆல்பா வேவ்ஸ்க்கு போகும்போது இந்த மூணாவது நாளையில உங்களால ஒரு மனிதனுடைய உடம்பை ஸ்கேன் பண்ணி அந்த உடம்புல பிரச்சனைகள் இருக்குதா இல்லையான்னு நிச்சயமா உங்களால சொல்ல தெரியுது ஆழ்மனது மூலம். அப்போ இப்படி ஒரு அற்புதமா சொன்ன நீங்க உங்க குழந்தைகளை எதிர்காலத்துல எந்த அளவுக்கு வேணுமாலும் உருவாக்கலாம் இல்லையா?
ம்.
அந்த குழந்தைகள் இந்த கலையை விரும்புற மாதிரி அவங்க என்ன வழியில அதை எதிர்காலத்துல தங்களுடைய குறிக்கோள், நோக்கம், இயல்கை, அவங்க எது அடையணுமோ அந்த அடையிறதுக்கு இந்த ஆழ்மனம் உங்களுக்கு பிரயோஜனப்படுமாமா?
ம். கட்டாயம்.
நீங்க இதுக்கு முன்னால இன்னைக்கு தானே முதல்ல முதல்ல ஒரு ஆளை ஸ்கேன் பண்ண நம்மளால முடியும், அதுல பிரச்சனை இருந்தாலும் சொல்ல முடியும், இல்லைன்னாலும் கிளியரா சொல்ல முடியுங்கிற ஒரு அளவு கடந்த நம்பிக்கை இன்னைக்கு தானே உங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அதுபோக ஸ்கேன் பண்றதுங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சாதனை. இதுல நீங்க ஒரு பரவாயில்ல, ஒரு எழுபத்தஞ்சிலிருந்து ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் சக்சஸ் ஆகிருக்கிறீங்க. இன்னியும் இதுல நிறைய டெவலப் ஆகணும். இன்னும் ரெண்டு நாள் பயிற்சி இருக்குது, நிறைய சாதிப்பீங்க. இந்த மூணாவது நாள் இந்த ஆழ்மனத்துல இவ்வளோ அற்புதமா வேலை செஞ்சு அந்த ஐயாவனுடைய உடம்புல பார்த்து உடம்புல என்ன பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு அற்புதமா சொன்னீங்க. உங்களை ஒரு ஆசை யோகா டீச்சர் அங்கிறதுனாலையும் ஒரு மாணவி அங்கிறதுனாலையும் இந்த டைனமிஸ் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல வந்து பயிற்சி எடுத்து உங்களை நீங்க அப்டேட் பண்ணதுக்கு இந்த டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருந்து உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்மா.
ம்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள். ம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.